Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனில், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்த விகடனுடைய நம்பிக்கை விருதுகள் விழாவில் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ அங்கே வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, தலைவர் 171வது படம் சம்மந்தமாக. சமீபத்தில் திடீர்னு நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க இந்த மாதிரி போஸ்டரை, அதே போல் அறிவிச்சிருக்கீங்க அடுத்த மாதம் 22ஆம் தேதி அன்னைக்கு ஒரு அஃபிஷியலான ஒரு வீடியோ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏன் இந்த திடீர்னு பரபரப்பு, எதனால இந்த திடீர்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னும் போது அப்போ லோகேஷ் கனகராஜ் அவர் சொல்றாரு, ரொம்ப நாளாவே வந்து ஃபேன்ஸ் சைட்லையும் சரி இல்லை இன்சைட் இண்டஸ்ட்ரியிலையும் சரி நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டிருக்க ஒரே கேள்வி வந்து தலைவர் 171வது அப்டேட் ஏதாவது ஒன்று தாங்க அப்படின்றது கேட்டிருந்தீங்க. சன் பிக்சர்ஸும் திடீர்னு வந்து நம்ம ஒரு அப்டேட் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக சிங்க் ஆச்சு, அதனால தான் நாங்கள் அந்த அப்டேட் கொடுத்தோம். ஸோ thalaivar 171 படத்தை பற்றி சொல்லணும்னாக்கா இந்த டீசர் உங்களுக்கு தெரியும், டைட்டில் டீசர் 22ஆம் தேதி வருது. இந்த மாதிரி ரஜினி சாரை நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அப்படி வந்து ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து முயற்சி செஞ்சதோட விளைவு தான் இந்த ஃபர்ஸ்ட் லுக் வந்திருக்கு. ஸோ அது எல்லாருமே வந்து பெரிதும் பாராட்டிருக்காங்க, எல்லாருமே வந்து அதை அப்ரிஷியேட் பண்றாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 100% நீங்க அதை படத்துலயும் நீங்க எதிர்பார்க்கலாம். தலைவர் நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு கோணத்துல நான் காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. அவர் ஏற்கனவே பல இன்டர்வியூல சொல்லிருக்காரு, தலைவருடைய அந்த வில்லனிசம் அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், அதை வந்து நான் ரொம்ப அழகா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அதை வந்து எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமோ அதை வந்து அவுட்புட்டா நான் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருப்பாரு. அதன் பிரதிபலிப்பாக தான் அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல ரஜினி சார் அவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு நெகட்டிவ் ஷேட் கேரக்டர் மாதிரி தான் அவர் காட்டிருப்பாங்க அந்த போஸ்டர்லேயே. ஸோ எல்லாருமே இந்த படத்துக்காக வெயிட்டிங். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய அந்த டைம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள், கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய அந்த வாட்சா இருக்கட்டும், கையில இருக்கக்கூடிய அந்த வாட்சா இருக்கட்டும், பேக்ரவுண்ட்ல ஓடக்கூடிய அந்த வாட்சோட இதுவாக இருக்கட்டும், மெக்கானிசமா இருக்கட்டும், ஏன் அது இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப இந்த ஒரு படம் வந்து டைம் மிஷின் வச்சு ஏதாவது பண்ண போறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க செய்தியாளர்களாம். அப்ப அந்த இடத்துல தான் சூப்பரா பதில் சொல்லிருக்காரு. நிறைய பேர் நிறைய விதமான கெஸிங்ஸோட நிறைய விதமான ஸ்டோரி லைனோட படம் இப்படிதான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஸ்பெக்ஷன்ல வந்திருக்கீங்க. ஆனா இந்த போஸ்டர்ல நீங்க பார்த்ததை வச்சு நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, ரைட்டு. ஆனா இதை தாண்டி நாங்க ஒரு வேற ஒரு விஷயம் இந்த படத்துல செய்யணும்னு நாங்க ஆசைப்படுறோம். நீங்க கடைசி வரைக்கும் கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்க வேற ஒரு விஷயத்தை இதுல அட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இப்பவே எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.